வணக்க மக்களே, பீட்ரூட் ஜூஸும் அதனுடைய ஆரோக்கியமான மருத்துவ நன்மைகளும். நீங்கள் தினமும் ஒரு டம்ளர் பீட்ரூட் ஜூஸை தாராளமாக குடிக்கலாம் மக்களே. இதன் மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பல விதமான நோய்கள் வந்து பார்த்தீங்கன்னா குணப்படுத்தப்படுது. ஏன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, பீட்ரூட்டை இப்போல்லாம் பொரியல் செஞ்சு சாப்பிட்றதுக்கு பலருக்கு பிடிக்காது. அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வகையான இனிப்பு சுவை இருக்கும், அதனால் பிடிக்காம போகும். ஸோ அப்படி இருக்கிறவங்க எல்லாம் கண்டிப்பாக பீட்ரூட் ஜூஸையாவது தினமும் ஒரு டம்ளர் குடிக்க ஆரம்பிங்க. இதன் மூலமாக அதற்குரிய ஊட்டச்சத்துக்கள் உங்களுக்கு பலவிதமான நோய்களை குணப்படுத்தும். வாங்க, என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் பீட்ரூட் ஜூஸ்ல நிறைஞ்சிருக்கு அப்படின்றதையும் என்னென்ன நோய்களை பீட்ரூட் ஜூஸ் குணப்படுத்துது அப்படின்றத பத்தி விரிவாக பார்க்கலாம். அதை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கிய பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களுக்கு நீங்க இன்னும் நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் மறக்காம செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். நீரிழிவை கட்டுப்படுத்தும் பீட்ரூட் மக்களே, உடலினுடைய சர்க்கரை அளவை இந்த பீட்ரூட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பீட்ரூட் ஜூஸ் கட்டுப்படுத்துது. இந்த பீட்ரூட் ஜூஸ்ல இருந்து பெறப்படக்கூடிய ஒரு வகை நார்சத்து ஹைப்பர் கிளைசமியாவை, அதாவது ரத்த சர்க்கரையினுடைய மிகைப்பை வந்து கட்டுப்படுத்துது. பீட்ரூட் ஜூஸ் உட்கொள்வதன் மூலம் உணவுக்கு அப்புறம் உயரக்கூடிய உங்களுடைய பிளட்ல சுகருடைய அளவை அந்த கிளைசமியாவை வந்து பார்த்தீங்கன்னா கட்டுப்படுத்தக்கூடியதாக அந்த பீட்ரூட் ஜூஸ் வந்து இருக்கு. அதுக்காக நீங்க பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கலாம். நீரிழிவு நோயாளிகள் ரொம்பவே பீட்ரூட் ஜூஸ் எடுக்கும்போது அடிக்கடி உங்களுடைய பிளட்ல சுகருடைய அளவு எப்படி இருக்கு அப்படின்றத செக் பண்ணிக்கிறது ரொம்பவும் நல்லது. இதய நோய்களை குறைக்கிறதுக்கு இந்த பீட்ரூட் ஜூஸ் நீங்க எடுத்துக்கலாம் மக்களே. இதய நோய் மற்றும் பக்கவாதம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு நீங்க பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கொள்வதால குறைகிறது. இந்த பீட்ரூட் ஜூஸ்ல அதிக அளவுல நைட்ரேட் இருக்கு. இது ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துறதுக்கு பயன்பட பயன்படுகிறது. ஒரு வாரத்திற்கு தொடர்ச்சியாக நீங்க பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது இதய செயலிழப்பு ஏற்படக்கூடிய அபாயத்தையும் ரத்த அழுத்தம், இந்த பிபி இருக்கு பாத்தீங்களா, ஸோ இந்த பிளட் பிரஷர் கூட குறைக்கலாம் அப்படின்றத ஆய்வுல கண்டறிஞ்சிருக்காங்க. நம்ம தினமும் இந்த பீட்ரூட் ஜூஸை அல்லது அந்த பீட்ரூட்டை சேலட்டாக ஏதாவது ஒரு வகையில் எடுத்துக்கொள்ளும் போது இது போன்ற பிரச்சனைகள் வந்து நம்ம தவிர்த்துக்கலாம். புற்றுநோயை தடுக்கும் பீட்ரூட் ஜூஸ் மக்களை, பீட்ரூட் ஜூஸ் மார்பக புற்றுநோய்களை தடுக்கும் அப்படின்றத கண்டறிஞ்சிருக்காங்க. பீட்ரூட்ல பெட்டானின் அப்படின்றது இருக்கிறது தான் இதுக்கான முக்கிய காரணம். ஸோ இந்த அளவுக்கு அந்த பெட்டானின் இருக்கிறதால தான் மார்பக புற்றுநோய் இதை குறைக்குது. அதே போல நுரையீரல் மற்றும் தோல் புற்றுநோய்களை தடுக்கக்கூடிய திறனும் இதில் இருக்கு அப்படின்றத நிரூபிச்சிருக்காங்க. இந்த பீட்ரூட் ஜூஸ்ல இருக்கக்கூடிய சிவப்பு வண்ணத்துல இருக்கு பாத்தீங்களா, ஸோ அந்த பீட்டா கரோட்டின், அந்த சிவப்பு வண்ணத்துல பீட்டா கரோட்டின் நிறைஞ்சிருக்கிறதால புற்றுநோய் எதிர்த்து போராடக்கூடிய வல்லமை பீட்ரூட் ஜூஸ்க்கு இருக்கு. அனிமியாவை சரி செய்யும், அதாவது உங்களுடைய ரத்த சோகை ப்ராப்ளத்தை சரி செய்யும் பீட்ரூட் ஜூஸ் மக்களை. உடல்ல இரும்பு சத்து குறைபாட்டால தான் வந்து பாத்தீங்கன்னா ரத்த சோகைன்னு சொல்லக்கூடிய இந்த அனிமியா ப்ராப்ளம் ஏற்படும். ஸோ நீங்க இந்த மாதிரி டைம்ல பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கும் போது அல்லது பீட்ரூட் எடுத்துக்கும் போது உங்களுடைய உடல்ல விட்டமின்கள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய உடல் சோர்வு, கவனமின்மை, எதிலுமே ஆர்வமின்மை போன்றவர்களுக்கெல்லாம் இந்த மாதிரி அனிமியா ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் உங்களுக்கு அதிகமாக ஆரம்பிச்சிடும். ஸோ இது மாதிரி நீங்க இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கும் போது உங்களுக்கு இந்த ஹீமோகுளோபினுடைய அளவு அதிகரிக்கப்படும். ஏன் அப்படின்னா இந்த பீட்ரூட் ஜூஸ் இருக்கக்கூடிய இரும்பு சத்து அந்த ஹீமோகுளோபினுடைய அளவை அதிகரித்து அனிமியான்னு சொல்லக்கூடிய ரத்த சோகை நோயிலிருந்து குணமடைய செஞ்சிடும். கொழுப்பு உருவாகாமல் இருக்கிறதுக்கு நீங்க பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கலாம். கலோரிகள் குறைவாகவும் கொழுப்பு அற்ற உணவுகள்ல பீட்ரூட் முக்கியமாக ஒன்றாக இருக்கு. இதனால நீங்க கொழுப்பை குறைக்க விரும்புபவர்களாக இருந்தீங்க அப்படின்னா பீட்ரூட் ஜூஸை குடிக்கலாம். பீட்ரூட் ஜூஸ் இருக்கக்கூடிய பைட்டோ நியூட்ரியன்ஸ் கொழுப்புகளை கரைக்கிறதுக்கான மூலப்பொருட்கள் கொண்டதாக இருக்கு. அதனால நீங்க கொழுப்புகளை கரைக்கிறதுக்கு பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கலாம்.
கருத்தரிப்பை ஊக்குவிக்கும் பீட்ரூட் ஜூஸ் மக்களை. கர்ப்பிணி பெண்களுக்கு பீட்ரூட் ஜூஸ் நன்மை பயக்கும் அப்படின்றது உறுதி செய்யப்பட்டிருக்கு. ஃபோலிக் அமிலம் குழந்தையினுடைய நரம்பு குழாய் குறைபாடுகளை தடுக்கிறதுல முக்கிய பங்கு வகிக்குது. இந்த பீட்ரூட் ஜூஸ்ல இருக்கக்கூடிய ஃபோலாசின் பெண்களுக்கு உடல்நலத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் நல்லது. கருவுறக்கூடிய பெண்களுக்கு தேவையான சத்துக்கள் எல்லாமே இந்த பீட்ரூட் ஜூஸ்ல அதிகமாகவே இருக்கு. பீட்ரூட்டை நீங்க அதிகமாக எடுத்துக்கொள்ளும் போது உங்களுக்கு என்னென்ன பயன்கள் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, பீட்ரூட் பீட்ரூட் ஜூஸ் நீங்க தொடர்ந்து எடுத்துக்கொள்வதன் மூலம் ரத்த அழுத்தம் குறைக்குது, உடலுக்கு தேவையான ஆற்றலை அது அளிக்குது, இதய நோய் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு தீர்வு தருது. மேலும் உடல் எடை பிரச்சனை இருக்கிறவங்க இந்த பீட்ரூட் ஜூஸை சரியான அளவில் குடிக்கும் போது உடல் எடையை சரியான அளவில் பராமரிச்சுக்கலாம். பீட்ரூட் ஜூஸ்ல பொட்டாசியம் நிறைந்திருக்கிறதால இந்த சத்துக்கள் நரம்பு மற்றும் தசைகளினுடைய செயலாக்கத்திற்கு உதவிகரமாக இருக்கு. பொதுவாக பொட்டாசியத்துடைய அளவு குறையும் போது நம் உடல்ல சோர்வு, பலவீனம் மற்றும் தசைப்பிடிப்பு போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். எனவே பீட்ரூட் ஜூஸ் நீங்க எடுத்துக்கும் போது பொட்டாசியம் அதிக அளவு இருக்கிறதால இதை நீங்க வயதானவர்கள் மற்றும் குழந்தைகள்லாம் எடுத்துக்க சொல்லும் போது ஸோ அவங்களும் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா தினமும் உணவுல எடுத்துக்கொள்வது நல்ல பலனை தரும். இல்லை அப்படின்னா நீங்க வாரத்துல ரெண்டு முறையாவது பீட்ரூட் ஜூஸை தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ இது மூலம் நீங்க வெள்ளரிக்காய் ஜூஸை கலந்து குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா சிறுநீரகங்களும் பித்தப்பையும் உங்களுக்கு சுத்திகரிக்கப்படும்.
ஜூஸ் கூட
பீட்ரூட் ஜூஸோட நீங்க படிகாரத்தை பொடியாக்கி சேர்த்து கலந்து உடல்ல எரிச்சல் அரிப்பு இருக்கக்கூடிய இடங்களின் மேல தடவுனீங்க அப்படின்னா அந்த எரிச்சல் அரிப்பெல்லாம் குணமாயிடும். பீட்ரூட்டை நீங்க வேக வச்சு நீர்ல வினிகரை கலந்து சொறி, பொடுகு, ஆறாத புண்கள் மேல தடவி வந்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்.
beetroot juice.
பீட்ரூட் ஜூஸ் அஜீரணத்தை நீக்கி செரிமான சக்தியை உங்களுக்கு அதிகரிக்குது மக்களே. ஸோ இந்த மாதிரியான நிறைய மருத்துவ குணங்களை பீட்ரூட் ஜூஸ் கொண்டு இருக்கிறதால நீங்க தினமும் தொடர்ந்து அல்லது வாரத்துல ஒரு நாளோ அல்லது ரெண்டு நாளோ தொடர்ந்து நீங்க பீட்ரூட் ஜூஸ் குடிங்க, ஆரோக்கியமாக இருங்க, பலவிதமான நோய்களை குணப்படுத்திக்கோங்க. நன்றி மக்களே.